ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Welcome to Ungal Naan Kamal Haasan. So இந்த வீடியோவில் நம்ம கமல் சார் பற்றின ஒரு புதிய தகவல் தான் வந்து டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, வீடியோ மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இன்றைக்கி நம்ம முதல் பார்க்கக்கூடிய டாபிக் வந்து நிறைய பேருக்கு வந்து கொஞ்சம் அன்கம்ஃபர்டபுளாக இருக்கும். ஏன்னா இந்தியன் 2 பற்றி தான். யோ என்னையா சொல்கிற, திருப்பியுமா ஃபஸ்ட்டு சிங்கிள் போகிற போது ஆடியோ லான்ச்சு போகிற போது அப்படின்னு சொல்லிட்டு அதை பற்றிலாம் அப்டேட் இருக்குது. ஆனால் சூப்பரான அப்டேட் நான் வந்து எடுத்துகிட்டு வந்திருக்கேன். என்ன அப்படின்னா, ஸ்டார் ஸ்போர்ட்ஸில் நாளைக்கு 6 மணிக்கு ஈவினிங் கமல் சாரும் டைரக்டர் சங்கர் அவர்களும் இந்தியன் 2 படத்தை பற்றி பேசுவதற்கு வரப்போகிறார்கள் அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு எப்படி இருக்குது அப்படிங்கிறது தான் பாயிண்ட்டு. டே என்னடா சொல்கிற அப்படின்றீங்களா, நீ என்ன சொல்கிற அப்படின்றீங்களா, எனக்கே ரொம்ப ஆச்சரியமாயிடுச்சுங்க. So back to back updates, Indian 2 என்ன நிலவரம் இருக்குது, எப்படி அப்டேட் வரப்போகுது, என்ன ரிலீஸ் டேட்டு, எப்போ வந்து சிங்கிள் லான்ச் அப்படின்ற ஏகப்பட்ட அப்டேட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா இருக்குது. அதில் சில இதை வந்து பார்த்தீங்கன்னா நான் உங்களுக்காக எக்ஸ்க்ளூசிவாக எடுத்துகிட்டு வந்திருக்கேன். பட் இது வந்து நீங்கள் Shankar sir and Kamal sir வாயால் கேட்டிங்கன்னா அது வந்து இன்னும் பியூட்டிஃபுல்லாக இருக்கும். பட் இருந்தாலும் 20ஆம் தேதி, மே 20ஆம் தேதி ஃபஸ்ட்டு சிங்கிள் வந்து ரிலீஸ் ஆக போகுது. ஜூன் முதல் வாரம் வந்து பார்த்தீங்கன்னா இந்தியன் 2க்கான ஆடியோ லான்ச் வந்து ரிலீஸ் ஆக போகுது. அதுலேயே வந்து ட்ரெய்லர் கட்ஸும் வந்து வந்துடும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்தியன் 1996ல் எடுத்த படம் அது வந்து மே எண்டில் வந்து ரிலீஸுக்கு வெயிட் பண்ணிகிட்ருக்கு அப்படிங்கிற ஒரு அப்டேட்டும் இருக்குது. ஏன்னா நம்ம எல்லாத்துக்குமே வந்து பார்த்திங்கன்னா அந்த படத்தை ஒரு தடவை பார்த்துட்டோம் அப்படின்னா அடுத்து இந்தியன் 2க்கு கொஞ்சம் வெறித்தனமாக வெயிட் பண்ணுவாங்க அப்படின்றதற்காக பக்காவாக பிளான் பண்ணி மே எண்டில் வந்து இறக்குறாங்க அப்படிங்கிறதும் நமக்கு கிடைத்த ஒரு தகவல். அது மட்டும் இல்லாமல் 2 ஃபைட் சீக்வன்ஸ் வந்து இந்த படத்தில் வந்து மேஜராக பேசப்படும் அப்படின்ற மாதிரி அப்டேட்டு. ஒன்று வந்து பார்த்திங்கன்னா பழைய டைம், அதாவது ப்ரீ இண்டிபெண்டன்ஸ் எரா ஒரு ட்ரெயின் ஃபைட்டு, நீளமான ஃபைட்டு, கிட்டத்தட்ட நிறைய ஆர்டிஸ்ட் வச்சு வந்து உருவாக்கின ஒரு ஃபைட் அப்படிங்கிற ஒரு விஷயம். அடுத்து லாஸ்ட்டாக கிளைமேக்ஸ் ஃபைட்டு, இந்த 2 ஃபைட்டும் வந்து படத்தில் வந்து பேசப்படும். லோலா விஎஃப்எக்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கம்பெனி, கிட்டத்தட்ட பல்வேறு ஹாலிவுட்டில் கரைச்சி குடித்த ஒரு கம்பெனி. அந்த கம்பெனி வந்து பார்த்தீங்கன்னா இந்த படத்துக்கு விஎஃப்எக்ஸ் வந்து பண்ணுறாங்க அப்படின்றதுனால டிஏஜிங் ப்ராசஸும் வந்து இருக்குது. கமல் சார் சின்ன கமல் அப்படின்ற அந்த ஒரு தோற்றத்தில் கண்டிப்பாக ஒரு மாஸ் காட்டியிருக்காரு அப்படின்ற மாதிரியும் வந்து சொல்கிறாங்க. ஸோ என்னடா இது, நாளைக்கு ஸ்டார் ஸ்போர்ட்ஸை வந்து டியூன் பண்ணிடணும்டா அப்படின்ற மாதிரி ஒரு பக்கம் நம்ம எல்லாத்துக்கும் இருந்தாலும் கண்டிப்பாக இது வந்து ஒரு பாசிட்டிவாக தான் இருக்க போது கமல் சார் ரசிகர்களுக்கு. ஸோ எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு ஆக்சுவலாக. என்னென்னா ஒன்றுமே இல்லாமல் என்னடா இது அப்படின்னு இல்லாமல் இருக்கும் அப்படின்ற மாதிரி இருக்கிறப்ப டபால்னு வந்து ஸ்டார் ஸ்போர்ட்ஸில் நாங்கள் வந்து வந்தாலே அதிர வைப்போம்டா அப்படின்ற மாதிரி சங்கர் சாரும் கமல் சாரும் வந்து நான் ஒத்துக்கிட்டது அப்படிங்கிறது ரொம்ப பெரிய விஷயம். ஸோ இந்தியன் 2 பற்றி தான் பேச போகிறாங்க. ஏன்னா இந்தியன் 2 தான் வருது அதில். ஸோ வேறு லெவல். ஸோ உங்கள் எல்லாத்துக்கும் செம்ம ஹாப்பியாக இருப்பீங்க. எனக்கே வந்து பயங்கர கூஸ்பம்ஸாக இருக்குது, என்னென்னலாம் வந்து நடக்க போதும் அப்படின்ற மாதிரி. உங்களுக்கும் அதே ஒரு புத்துணர்ச்சி இருக்கும் அப்படிங்கிறத நான் வந்து இங்கே பதிவு பண்ணிக்கிறேன். சரி, அடுத்து ஆளவந்தான் திரைப்படம் ரீமாஸ்டர்ட் வெர்ஷன் வந்து வந்துருச்சு. யூடியூப்ல ஈஸியாக கிடைக்கிது. பட் இருந்தாலும் ரீமாஸ்டரில் 7.1 ஆடியோவில் 4K ரெசல்யூஷனில் சும்மா வேறு லெவலில் ப்ரைம் வீடியோவில் வந்து ரிலீஸ் ஆயிருக்கு. ஸோ பார்க்கணுன்னா பாருங்கள். படம் வந்து வேறு லெவல் குவாலிட்டியில் இருக்குது. நான் செக் பண்ணேன், என் ஃப்ரெண்டு வந்து வச்சுருந்தான். ஸோ பயங்கரமாக இருக்குது குவாலிட்டி. ஸோ போய் பாருங்கள், ரிலீஸ் ஆகிடுச்சு அப்படிங்கிறது தான் அப்டேட்டு. அடுத்து கல்கி ஸ்க்ராட்ச் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு எபிசோடுங்க. நான் சொன்னேன்ல, 4 எபிசோடு வந்து ரிலீஸ் பண்ண போகிறாங்க. ஒரு ஒரு எபிசோடு 20 நிமிஷம், 4 பார்ட்டு. ஸோ அதில் ஒரு பார்ட் வந்து மே 18ஆம் தேதி, அதாவது நாளைக்கு 5 மணிக்கு ரிலீஸ். ஸோ கல்கி 5 மணிக்கு நம்ம பார்க்கலாம். அந்த 20 நிமிஷம் எபிசோடு பார்த்துட்டு அப்படியே கொஞ்சம் வைப் பண்ணிகிட்டு இருப்போம். 6 மணிக்கு தலைவனும் வந்துடுவான். அதுக்கடுத்து நம்ம வந்து பார்த்தீங்கன்னா கமல் சார் அண்ட் சங்கருடைய இன்டர்வியூ வந்து பார்க்கலாம். ஸோ நாளைக்கு double treat for Kamal sir fans அப்படிங்கிறது தான் பாயிண்ட்டு. அந்த ஸ்க்ராட்சில் ஒரு போர்ஷனில் ஒரு கட்டில் கமல் சாரோடைய கேரக்டர் வந்து வருமா. கமல் சாரோடைய கேரக்டர் நான் சொல்லிட்டேன்ல, பாஸ்ட் ப்ரெசென்ட் ஃபியூச்சர் மூணுமே இருக்கும். நம்ம அதில் கண்டுபிடிச்சிட்டோம் அப்படின்னா கில்லாடி. ஏன்னா படம் ஃபுல்லாக கமல் சார் வருவார் அப்படின்ற மாதிரி அவன் சொல்லிட்டாங்க டேரக்டர். ஸோ அப்படி இருக்கும் பொழுது வேறு மாதிரி ஒரு எக்ஸ்பெக்டேஷன்ஸு. ஸோ வெயிட் பண்ணி கண்டிப்பாக வந்து பார்க்கலாம் அப்படிங்கிறது தான் வந்து பாயிண்ட்டு. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா லிங்குசாமி இந்த ஒரு பிரச்சனை வந்துட்டு இருக்குல்ல, இப்போ ரெட் கார்டு அப்படின்னு பேசிகிட்டு இருக்காங்களா, அந்த இஷ்யூ வந்து திருப்பூர் சுப்பிரமணியன் சொல்லிட்டார், அதெல்லாம் ஒரு வெங்காயமும் வந்து பிடுங்க முடியாது, அதனால் கண்டிப்பாக கமல் சார் வந்து பண்ணாரும் அடுத்து தோல் போட்டு கூட கை போட்டு அவங்க வருவாங்க அப்படின்ற மாதிரி. ஆனால் இதற்கெல்லாம் முற்றுப்புள்ளி வைக்கும் வகையில் அந்தணன் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு குழப்பமான ஒரு இடியாப்பத்தை கையில் ரச ரசன்னு புழிஞ்சு கொடுத்தா எப்படி இருக்குமோ அந்த மாதிரி கொடுத்து விட்டான். அந்தணன் தெரியும்ல, அதான் வலைப்பேச்சு உருட்டுக்கள். என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, ஒரு பார்ட்டிக்கு போயிருந்தாங்களாம். அப்போ குடிபோதை வந்து ஓவராகி பயங்கரமாக வந்து கமல் சாரை வந்து அப்படியே தோள் மேலே தோள் கை போட்டு என்ன அப்படின்ற மாதிரிலாம் பேசி தகாத முறையில் கொஞ்சம் வந்து நடந்துக்கிட்டாராம். அதனால் கமல் சார் வந்து கோவப்பட்டு உத்தம வில்லன் படத்தை வந்து நான் நடித்து நான் வந்து உனக்கு தோல்வியை வந்து கொடுக்குறேன் அப்படின்ற மாதிரி வந்து தோல்வி கொடுத்துட்டாராம். சப்பா, இவங்க உருட்டுக்கு அளவு இல்லாமல் போச்சு. நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன்ல, விக்ரம் படத்தையே வந்து பயங்கரமாக உருட்டுனாங்க. அப்படி இருக்கும் பொழுது இதெல்லாம் வந்து உருட்டு தான். இதை வேற எனக்கு ஒரு சப்ஸ்கிரைபர் அமுச்சு வேறு கேட்டாங்க, இந்த மாதிரி இப்படி இருக்குது, உண்மையிலே நடந்திருக்குமா ப்ரோ அப்படின்ட்டு. ஒரு வெங்காயம் கிடையாது, அது சும்மா உருட்டாக தான் இருக்கும் அப்படிங்கிறது தான். ஏன்னா கமல் சார் நல்லா நடித்தாலே படம் வந்து நல்லா இருக்கும் அப்படிங்கிறது தான் பாயிண்ட்டு. இவர் நடித்து கொடுக்குறாராக்கும் நல்லா அந்த படம் எடுக்க நல்லா அது விளங்காமல் போகிறதுக்கு. அதெல்லாம் சும்மா வந்து கதை அப்படின்ற மாதிரி தான் நமக்கு வந்து ஒரு ஃபீல் ஆகுது அப்படிங்கிறது தான். அடுத்து கமல் சார் கூட சாந்தி வில்லியம்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நடிகை, நீங்கள் பார்த்துருப்பீங்க, இப்போ பாண்டியன் ஸ்டோர்ஸ்லாம் வந்து நடிச்சிருந்தாங்க. அவங்க வந்து கமல் சாரை பார்த்தாலே நான் மாஸ்டர் மாஸ்டர்னு கூப்பிடுவேன், காலில் காலில் போய் விழுவேன், அதெல்லாம் பார்த்துட்டு என்னம்மா நானும் உன்ன மாதிரி தானம்மா, நீ என்ன அப்படின்ற மாதிரி பேசுவார். ஆனால் கமல் சார் ஒரு சிறந்த நடிகர், ஆகச்சிறந்த ஒரு கலைஞன், அது மட்டும் இல்லாமல் பாலச்சந்தர் தந்த ஒரு பொக்கிஷம் அப்படின்ற மாதிரி ஒரு பாயிண்டில் வந்து போட்டாங்க. அது பயங்கரமாக இருந்தது. ஏய் வேறு லெவலில் இருக்கேப்பா அப்படின்ற மாதிரி ஒரு ஃபீலு. அடுத்து நம்ம வசந்த பாலன் வாயை வச்சுட்டு கம்முன்னு இருந்திருக்கலாம். கமல் சாரை சீன்றேன் அப்படின்ற பேரில் இந்தியன் வந்து பொலிட்டிக்கல் மூவியா அப்படின்ற மாதிரி சும்மா ஒரு ஆங்கர் கேட்கும்போது அவன் எதை பேசிகிட்டு இருக்கப்ப, அப்படியா இந்தியன் பொலிட்டிக்கல் மூவியா அப்படின்ற மாதிரி கேட்ட உடனே கீழே நல்லா கழுவி ஊற்றிட்டாங்க. டேய் பின்ன பாலிடிக்ஸ் தான்டா பேசுது, லஞ்சத்தை பற்றி பேசுது, எல்லாம் நிறைய இடத்துல வந்து வாங்கியிருக்காங்கன்னு பேசுது அப்படின்ற மாதிரி சொன்ன உடனே ஓகே அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம மக்கள் வந்து கொஞ்சம் கொந்தளிச்சிட்டாங்க. ஏன் வசந்த பாலன் இந்த இது அப்படின்ற மாதிரி தோணுச்சு. ஏன்னா அவர் எடுத்தது தான் பாலிட்டிக்கல் படமாக, தலைமைச் செயலாளர்னு ஒன்று எடுத்திருக்காரு இப்போ, அதுதான் பாலிட்டிக்கல் படம், இந்தியன்லாம் ஒன்றும் இல்லை அப்படின்ற மாதிரி என்னடா உனக்கெல்லாம் அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. ஸோ ஏன் இப்படி பேசினார் அப்படிங்கிறது தெரில. Indian is a political movie அப்படிங்கிறதை தாண்டி it's a historical movie அப்படிங்கிற மாதிரி தான். ஸோ அதனால் கொஞ்சம் ரொம்ப கிரியேட்டராக அவர் யோசிச்சுட்டாரா அப்படிங்கிறதையும் நம்ம பொறுத்து இருந்து தான் பார்க்கணும். ஓகேங்களா? அடுத்து கமல் சார் தி ராமானுஜம் அவர்களுடைய நூற்றாண்டு விழாவுக்கு போயிருந்தார்ல, அப்போ இந்த பரதநாட்டியம் டான்ஸர்ஸ்லாம் போய் அவார்டு கொடுத்தார். அதில் அவர் வந்து கற்றுக்கிற ஒரு ஆள் வந்து கிடையாது, அவங்க வந்து கொஞ்சம் டாப் தான், சரியா? அவங்க பேர் வந்து பத்மா சுப்பிரமணியம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அக்கா. அவங்கக்கிட்ட இவர் போய் அப்படியே ஆசீர்வாதம் வாங்குறது என்ன கமல் சார். ஏன்னா அவங்க வந்து இவருடைய குரு இல்லைனாலும் அவங்க கொஞ்சம் மூத்த ஒரு அந்த கலையை தூக்கி கொண்டு போய் செல்லக்கூடிய ஒரு நபர். அவங்களுக்கு போய் இவர் மரியாதை செய்வது அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருந்தது. ஸோ அதெல்லாம் வேறு லெவல் டாப் நாச் அப்படிங்கிறது தான். அடுத்து பிரபாஸ் ஒரு ட்வீட்டில் வந்து ஒரு ஷாக் கொடுத்துருக்காரு. என்ன அப்படின்னா, இந்த மாதிரி ஸ்பெஷலாக ஒருத்தர் வந்து வரப்போகிறாங்க அப்படின்னு சொன்ன உடனே எல்லாரும் வந்து Kamal sir Kamal sir Kamal sir தான் கல்கி இன்னைக்கு ஏதோ ரிலீஸ் அப்படின்ற மாதிரி நினச்சிட்டாங்க. பார்த்தா ஹேக் பண்ணிட்டாங்க நான் பிரபாஸ் அக்கௌண்ட்டை. எவனோ ஹேக் பண்ணி போட்டிருக்கிறத ரசிகர்கள் வந்து கொஞ்சம் அப்படியே பூஸ்ட் ஆக்கிட்டாங்க. பட் அது கொஞ்சம் ஏமாற்றமான ஒரு விஷயமா தான் இருந்துச்சு. அடுத்து கமல் சாரோடைய அந்த டொனேஷன்ஸ் இருக்குல்ல, லைக் எப்படி சொல்கிறது, ஐ டொனேஷன், பிளட் டொனேஷன், அப்புறம் வந்து ஃபுல் பாடி ஆர்கன் டொனேஷன், இதெல்லாம் வந்து ஒரு இன்டர்வியூவில் கவர் பண்ணியிருக்காங்க, ஒரு ஆர்டிக்கல் மாதிரி கவர் பண்ணி மலையாளத்தில். ஸோ அது ரொம்ப அற்புதமாக இருந்தது. ஸோ கமல் சார் அரசியலுக்கு வர்றதுக்கு முன்னாடி இவ்வளோ செஞ்சிருக்காரா அப்படின்ற மாதிரி என்கிட்ட சில பேர் கேட்டாங்க. ஐயோ என்னையா நீங்கள் அது கூட தெரியாதா அப்படின்ற மாதிரி நானும் கேட்டேன். ஸோ அந்த மாதிரி ஏகப்பட்ட விஷயங்கள் வந்து பார்த்தீங்கன்னா கமல் சார் வந்து இம்ப்ரூவைஸ் பண்ணியிருக்காரு அப்படிங்கிறது தான். புதிய தமிழ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விஷயம் இருக்குது. குணா அப்படின்ற இடத்துல முதல் நாளாக வந்து வேறு மாதிரி போடுவாங்க. இது சொன்ன உடனே நிறைய பேர் வந்து வேணான்னாங்க, இதெல்லாம் வேணாம் அப்படின்ட்டு. பட் தேசிங்கர் குமார் அந்த படத்தில் வந்து ஒர்க் பண்ணிகிட்டு இருந்தவர் வந்து பரவாயில்ல சார் பண்ணுங்க சார், உங்களுக்கு தோணுதுன்னா பண்ணுங்க சார், நல்லா தான் இருக்கும் அப்படின்ற மாதிரி நான் வந்து கொஞ்சம் இது பண்ணேன். ஸோ அது நல்லா ஒர்க் அவுட் ஆச்சு அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா சொல்லியிருந்தாங்க. அடுத்து இந்த சுசித்ரா மேட்டரில் வரணுங்க. பேசியிருந்தாங்களா கமல் சாரை பற்றி, இந்த மாதிரி வந்து கொக்கைன் பார்ட்டியில் கொடுக்குறாங்க ஆச்சு ஊச்சுன்னு கம்பி கட்டுற கதையெல்லாம். அப்போ வந்து இந்த மென்டலன்ஸ் வந்து சில பேர் வந்து ஏய் பாத்தியாடா பாத்தியாடா எப்படி பண்ணிட்டாங்க, இப்போ என்னடா சொல்ல போகிறீங்க, போதைகளா போதைகளா அப்படின்னு சொல்லி சும்மா கண்ட கருமத்தை பேசியிருந்தானுங்க. அந்த பொண்ணு நேற்று ஒரு இன்டர்வியூவில் வந்து ஐஸ்வர்யா தனுஷும் அந்த பார்ட்டியில் இருக்குது, ரஜினிகாந்த் சம்மந்தத்தோட தான் வருது அப்படின்ட்டுருச்சு. இப்போ மென்டலன்ஸ் வந்து பார்த்தா நானும் தேடிட்டு இருக்கேன், எங்கடா போனீங்க, ஒரு போஸ்டிங் காணும்னு சொல்லிட்டு இப்போ கமல் சார் ரசிகர்லாம் வச்சு இழுத்து போட்டு செய்கிறாங்க. ஏன்டா டேய், சும்மா ஒரு அவளே இருந்து கிளப்பிட்டு இருக்கா, நீ என்னடா வந்து இப்படி பண்ணிட்டு இருக்க அப்படின்ற மாதிரி போட்டு துவைச்சிட்டாங்க. மென்டலன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் அங்கிட்டு இங்கிட்டு முழிச்சு திரு திருன்னு ஓடிட்டு இருக்காங்க அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஸோ உங்களுக்கு தெரிஞ்ச ஏதாவது மென்டலன்ஸ் இருந்தாங்கன்னா கண்டிப்பாக வந்து கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். ஸோ மீண்டும் நாளை இன்னொரு சந்திப்போம். அது வரைக்கும் குட் பை.